செம்பட்டி அருகே ஆட்டோ மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் ஆட்டோ அப்பளம் போல் நொறுங்கியதில் சிகிச்சைக்காக சென்ற பெண் சம்பவ இடத்தில் பலி. ஆட்டோ ஓட்டுநர் உட்பட 3 பேர் படுகாயம். காவல்துறை விசாரணை. செம்பட்டி அருகே வத்தலகுண்டு சாலையில் ஆட்டோ மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் ஆட்டோ அப்பளம் போல் நொறுங்கி இன்று காலை சிகிச்சைக்காக மருத்துவமனை சென்ற பெண் சம்பவத்தில் பலியானார். மேலும் ஆட்டோ ஓட்டுநர் உட்பட 3 பேர் படுகாயமடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு பெத்தானியாபுரத்தை சேர்ந்தவர் மலைச்சாமி. இவரது மனைவி ராஜலட்சுமி, வயது 29. இவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்ததால் சிகிச்சைக்காக இன்று காலை வத்தலக்குண்டுவில் இருந்து ஒரு ஆட்டோவில் செம்பட்டி வழியாக ஒட்டன்சத்திரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சென்றனர். இவருடன் இவரது தந்தை ராமன், தாயார் கருப்பாயி ஆகியோர் உடன் சென்றனர். இவரது தம்பிக்கு சொந்தமான ஆட்டோவை அவரது தம்பி ஜெயராம், வயது 27 என்பவர் ஓட்டி சென்றார். இவர்கள் ஆட்டோ செம்பட்டி அடுத்த வத்தலக்குண்டு சாலை பாளையங்கோட்டை பிரிவு அருகே தனியார் மில் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது திண்டுக்கல்லில் இருந்து குமுளி நோக்கி சென்ற அரசு பேருந்து பயங்கரமாக ஆட்டோ மீது மோதியது. இதில் ஆட்டோ அப்பளம் போல் நொறுங்கியது. இந்த விபத்தில் ஆட்டோவில் சிக்கி உடல் நசுங்கி ராஜலட்சுமி சம்பவ இடத்தில் பலியானார். மேலும் ஆட்டோ ஓட்டுநர் ஜெயராம் மற்றும் ராமன், கருப்பாயி ஆகிய 3 பேர் படுகாயமடைந்து சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு 108 ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து செம்பட்டி காவல் ஆய்வாளர் சரவணன் வழக்கு பதிவு செய்து அரசு பேருந்து ஓட்டுநர் திண்டுக்கலை சேர்ந்த நாராயணசாமி, வயது 44 என்பவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். அப்பளம் போல் நொறுங்கிய இந்த கோர விபத்தில் சம்பவத்தில் சிகிச்சைக்காக சென்ற பெண் பலியான நிலையில் மேலும் 3 பேர் படுகாயமடைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.